ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கேன்.
சரிங்க. எங்கே நேற்று பார்க்க முடியல?
நேற்று காலையிலே வந்து சீக்கிரம் வந்து சீக்கிரம் போயிட்டேன்.
அப்படிங்களா? சரிங்க. ஐயா, இந்த அறிவியல் பூங்காவில் உங்களை ரொம்ப நாளாக பார்க்குறேன். நீங்கள் எத்தனை வருஷமாக அதெல்லாம் பண்ணுறீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன் சார்.
3 வருஷம் பண்ணிகிட்ருக்கீங்க. ரைட்டுங்க, வாழ்த்துக்கள். என்ன பணி செஞ்சீங்கய்யா?
நான் தமிழ்நாடு மின்சார வாரியத்திலேருந்து வேலை செஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன்.
ஆ சரிங்க, சரிங்க. ஆனால் தினமும் நடைபயிற்சி
ஆமாம், தினமும் காலையில் வாக்கிங், ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணிடுறேன்.
எல்லாம் பண்ணிடுங்க. ஆ சரிங்க. அதான் ஆரோக்கியமாகவும் இளமையாக இருக்கீங்க.
நன்றி, சந்தோஷம்.
அருமை அருமை அருமை. மக்கள் எல்லாத்தையும் அவங்கவுங்க வாழ்க்கை முறையை சரி பண்ணிகிட்ருப்பீங்க.
கண்டிப்பாக சார்.
அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துகிறீங்க.
ஆமாங்க.
ஆ சரி, ரைட்டு. காலையிலே இந்த இதுவெல்லாம் பண்ணியிருக்கீங்களே, எத்தனை மணிக்கு குளிக்கிறீங்க
காலையில் ஒரு 4 மணிக்கு எழுந்துக்குவேன் சார்.
தினமும்?
தினமும் 4 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு 1 ஹவர் யோகா பண்ணுவேன் வீட்லேயே.
ஆ ரைட்டு. ம் ம் ம். ஆ இது இந்த மாதிரி எத்தனை தடவை பண்ணுவீங்க?
யோகா பண்ணுவேன்.
இப்போ பண்ணீங்களா அது மாதிரி?
இது போல் வந்து 25 முறை பண்ணுவேன்.
25 முறை பண்ணுவீங்க. அப்புறம் இது பண்ணுவீங்களா?
இது வந்து ஒரு கம்பி தான் இருக்குதுல்ல, அதனால் ஜஸ்ட் ஒரு இது.
ஆமாங்க. ஆ அதனால் ஆ சரிங்க. இந்த பக்கம் திரும்புங்க பார்க்கலாம். ஆ சும்மா. ஆ நன்றி நன்றி நன்றி. ஓ, மேலே வரைக்கும் போகிறீங்க. ஆ அருமைங்கய்யா. அருமை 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 அருமை. இதுலேருந்தே தெரியுது நீங்கள் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
ஆமாம் சார்.
ஏன்னா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது எதுவும் பண்ண முடியாது இல்லைங்களா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவ்வளோ இந்த வயசுலேயும் உங்களால் அதை மேலே ஏறிலாம் பண்ண முடியாது. இது எத்தனை தடவை பண்ணுவீங்கய்யா?
இதை வந்து ஒரு 30 முறை பண்ணுவேன் சார்.
ஆ பண்ணுங்க பார்க்கலாம். ஆ அருமை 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 அருமைங்க. இந்த கழுத்து இருக்குல்ல, கழுத்தில் கை வச்சு இறுக்கிக்கிட்டு அப்படியே மேலே வரணும். அது மாதிரி வாங்கலாம் பார்க்கலாம். ஆ இதுதாங்க இதுதாங்க. அருமை. அப்போ இந்த பழக்கம்லாம் சின்ன வயசுலேயே இருந்திருக்கு, படிக்கும்போதே இருக்குது இல்லையா?
இது மாதிரி ஒரு ஆமாம், படிக்கும்போது ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவேன்.
ஆ ஆ ஆ. அதனால் எந்த பள்ளியில் படிச்சீங்க?
ஆமாம். Thiyagi Annamalai Pillai higher secondary school.
ஆ அதான் அதான். சரிங்க. இது எத்தனை தடவை பண்ணுவீங்க?
இது வந்து ஒரு 50 முறை பண்ணுவேன் சார்.
சரிங்க, பண்ணுங்க பார்க்கலாம். இவ்வளோ சொன்னீங்க, உங்கள் பேர் சொல்லவே இல்லை நீங்கள்.
என்னோடய பேர் எஸ் அப்பாய் நாயுடு.
ஓ ரைட் ரைட்டு. அந்த நாயுடுங்கிறது நாடாயா? நாடா மதமா?
நாயுடுன்றது வந்து எங்கள் பெற்றவங்க அந்த மாதிரி வச்சுட்டாங்க பேர்.
ஓஹோ, பேருக்கு உங்கள் கெசட்லேயே அது மாதிரி இருக்குது.
ஆமாம், கெசட்லேயே அந்த மாதிரி தான் இருக்குது.
ஓஹோஹோ.
ஆனால் எனக்கு உண்மையில் இந்த ஜாதி பேர்லாம் போடுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை.
ஆ
இருந்தாலும் வந்து அது பேர் எடுத்துட்டோம்னாக்கா சில இடத்துங்களை வந்து அது 1008 கேள்வி கேட்குறாங்க.
ஆ அது எல்லா ரெக்கார்ட்லேயும் இருக்கிறதால நீங்கள் அதை வச்சுட்டீங்க.
ஆமாம், ரெக்கார்டு இருக்கிற மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க.
ஆஹா.
நான் கூட நீங்கள் அப்பாயின்னு சொல்லும்போது ஏதோ முஸ்லீம் போல இருக்கே அப்படின்னு நினச்சேன் நான். பின்னாடி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி பண்ணிடுங்க. ஆ, பண்ணலாங்க. இது எத்தனை தடவைங்கய்யா?
இதுவும் 50 முறை சார்.
ஆ, பண்ணுங்க பார்க்கலாம். ரைட்டுங்க. இப்போ இது மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு தடவை காலையிலங்காட்டியும் பண்ணணும், அப்படி தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி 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 சரி. ம், பரவாயில்லைங்க. கந்தசாமி ஐஏஎஸ் ஒரு நல்ல வேலை பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு உங்களுக்கெல்லாம்.
அருமையான வேலை பண்ணியிருக்கார் சார்.
ஆ, சரி சரி சரி.
நான் தினமும் நினச்சிக்குவேன் அவரை.
ஆ ஆ ஆஹா.
நல்ல அருமையான ஒரு இது பண்ணியிருக்காரு.
ம், இப்போ தொடர்பு இருக்கா அவங்கக்கிட்ட?
தொடர்பு இல்லை சார்.
நான் வச்சுருக்கேன் தொடர்பு அவர்கிட்ட.
Okay okay okay.
ரொம்ப அற்புதமான கலெக்டர் நம்ம ஊருக்கு வந்ததில். ரொம்ப நல்ல, பரவாயில்லையே.
இது வந்து ஒரு 50 முறை பண்ணுவோம் சார்.
இயல்பாக பண்ணுறீங்களே அதை. ம், இயல்பாக பண்ணுறீங்களே, அருமையாக பண்ணுறீங்க. அருமைங்க. நல்ல காற்று இருக்குல்ல, நல்ல காற்று, பக்கத்தில் ஏரி.
சார்
ஆ, சரி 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 சரி. ஆ,
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நேற்று லேட்டாக வந்தேன்.
ம் ம் ம். ஆ, அதை பண்ணுங்க. இது எத்தனை தடவை பண்ணுவீங்க?
ஒரு 50 முறை சார்.
50 முறை. ஓஹோ, எல்லாத்துக்கும் ஒரு எண்ணிக்கை தான்.
ஆமாம்,
ஓஹோ. இப்போ உங்கள் கூட நிறைய நண்பர்கள்லாம் வருவாங்களே?
நிறைய வர்றாங்க சார்.
ஆ, எல்லாருமே உங்கள் நண்பர்கள் தானே?
ஆமாம், அவங்களால பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும்.
சரி சரி. ஆஹோ. அது ஐயா வராரு, அவர் கூட உங்கள் நண்பர் தானே?
ஆமாம்.
ரைட்டு. ம் ம் ம். ஆ, ஐயா இது என்ன இது?
இது வந்து சார், இது செஞ்சோம்னாக்கா இந்த இடுப்பு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இதாகும், ஸ்லிம் ஆகும் சார்.
ம். ஓஹோ ஓஹோ. பண்ணுங்க பார்க்கலாம்.
அது நம்ம ஷோல்டருக்கு நல்லா இருக்கும்.
ஓஹோ. ஆ, அருமை அருமை அருமை. இது ஒரு 50 முறை.
ஆமாம், இது 50 முறை.
சரிங்க. இது அன்றாட ஒரு கடமையாக செஞ்சிட்டே போகிறீங்களா?
ஆமாம் சார், எனக்கு daily routine ஆமாம் சார்.
Routine work. ஓஹோ. இது அனிச்சைகள் மாதிரி வந்துடுவீங்க அத்தனை மணிக்கு
ஆமாம், அது என்ன காற்றடிச்சாலும் மழையாக வந்தாலும் சரி.
ம் ம். சரிங்க. வீட்டிலேருந்து நீங்கள் வந்து மிதிவண்டியில் தான் வரீங்க, நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மிதிவண்டியில் வர்றதால பல நமக்கு உடம்புல பல வகையில் நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்குது.
ம்.
பூஸ்ட் இருக்குது சார்.
ஆ.
அது வந்து நல்லா நல்லா கண் கூட பார்க்குறேன் நான். அதை காலையில் வாக்கிங் வந்தோம்னாக்கா
ம். ம் ம்.
ரொம்ப நல்ல ஒரு பூங்காவில் உங்களை சந்திச்சதில் நான் ரொம்ப பெருமை அடைகிறேங்கய்யா.
சந்தோஷம் சார்.
இந்த இந்த சிலை வந்து இதை பற்றி என்ன உங்களுக்கு என்ன தெரியலங்க, யார் வச்சது, என்ன விஷயம், எப்படி ஒரே கல்லில் இதை செஞ்சுருக்காங்களே?
ஆமாம், இது இது பார்க்கும்போது சார்,
ஆ.
ஒரு ஜென்ஸுக்கும் ஒரு லேடிக்கும் அந்த மனசளவில் ஒரு ஈர்ப்பு வந்துச்சுனாக்கா இது இது பார்க்க பார்க்க நல்லா இருக்குது சார்.
ம். ம். அப்படிங்களா?
ஆமாம், அருமையாக இருக்குது சார்.
ஓ, நான் மேலே பார்த்தா சிவபெருமான் மாதிரி தெரிகிறாரு, கீழே பார்த்தீங்கன்னா பார்வதி மாதிரி தெரிகிறாரு, அந்த மாதிரி இருக்குது.
அதான் அதான் சார், அது வந்து நமக்கு பார்க்குறவங்க நம்ம என்ன பார்வையில் பார்க்க, எந்த நோக்கத்தில் பார்க்குறோமோ அதை பார்க்க கண்டிப்பாக தெரியும் சார்.
ஆ. ஓஹோ, சரி சரி சரி. நல்லா செஞ்சுருக்காங்க கலைஞனுடைய கைவண்ணம்.
அருமையாக இருக்குது சார்.
ரொம்ப அற்புதமான விஷயம். சரிங்க. உண்மையிலே இந்த பொங்கல் விழா கழிச்ச மறுநாளில் உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப நல்லதுங்கய்யா, அருமை.
Okay sir.
அதனால தான் நீங்கள் இந்த தொப்பெல்லாம் இல்லாமல் நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறதில்லன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், இப்போ சார் டாக்டர் போகிறதே கிடையாது சார்.
போகிறதே கிடையாது.
இல்லை சார், இல்லை இல்லை இல்லை.
மருந்து மாத்திரை எதுவும் சாப்பிட்றதில்ல. உணவுகள் முறையில் வந்து கவனம் செலுத்துகிறீங்க.
நம்ம சார் அதாவது உணவியல் முறை சார், நைட்டு வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்றது கிடையாது சார்.
சரிங்க,
நைட்டு வந்து ஜஸ்ட் 2 பால், ஒரு பால் 2 பழம், அவ்வளோ ஜஸ்ட் லைட்டாக
அவ்வளோதான். நன்றி சொல்லுங்கள்.
சார். காலையில் அதிகமாக டிஃபன் கிடையாது சார். சும்மா 2 இட்லி பரோட்டா அந்த மாதிரி. அதே போல் மதியம் வந்து கொஞ்சமாக சாப்பாடு, அந்த அளவுக்கு நம்ம வந்து வெஜிடபிள் எடுத்துக்கிறோம் சார். நைட்டு வந்து ஏதோ 2, ஒரு பால் 2 பழம் அது போல் சாப்பிட்டு லைட்டாக முடிச்சுக்கிறோம் சார்.
ம். ம். ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் நல்ல அதிகாரியாக இருந்து நல்ல பேர் வாங்கி வெளியே வந்து இன்னமும் நல்ல குடும்பத்தோடு நல்லா பண்ணுறீங்க.
நைட்டு வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட்
நன்றி சொல்லுங்கள்.
சார். ரொம்ப நன்றி சார்.
ம், வாழ்த்துக்கள்.
அதாவது உங்களை மாதிரி உள்ளவங்க அவங்க கொடுக்குற ஒரு இதுவால் தான் சார் எனக்கு ரொம்ப இதுவாக மோட்டிவேஷனாக இருக்குது சார் எனக்கு.
நன்றிங்கம்மா, நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்துக்கள். வணக்கம்.